Om Cherma துணை. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் செல்ல குழந்தையே, இன்று உனக்கு மிக முக்கியமான நாள். நீ எடுக்கும் எந்த முடிவையும் சிந்தித்து எடு. உனக்கு துணையாக உன் அப்பன் சேர்மன் என் ஆசி உனக்கு என்றும் உண்டு. நிழலாக நீ இழப்பது எதுவாக இருந்தாலும் அது உன்னுடையதல்ல, அவை நீ யார் என்பதை உணர கொடுத்த ஒன்று. உன் ஒவ்வொரு இழப்பிலும் ஒரு பொய்யை உணர்கின்றாய். நீ எதை இழந்தாலும் எதை பெற்றாலும் எதை எதிர்பார்த்தாலும் ஒன்றை மட்டும் நினைவில் கொள். இங்கு எதுவும் நிரந்தரம் இல்லை. உன் முக சோகத்தை காண நான் வரவில்லை. உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே நான் வந்திருக்கிறேன். இங்கு யாருக்கும் சரியான துணை அமைந்து விடாது. உன் துணையின் நிறை குறைகளை நீ ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இருந்தால் போதும், உன் வாழ்க்கை சொர்க்கமாக அமைந்து விடும். எந்த ஒரு துன்பத்தையும் இன்பமாக ஏற்றுக்கொள்ளும் ஒருவன், அவன் எதிரே யமன் வந்தாலும் யமனிடம் நலம் விசாரிக்க தான் செய்வான். துன்பத்தில் துணிந்தவன் இன்பத்தில் மயங்க மாட்டான். நாடு முழுவதும் சேர்மா என்று என்னை அழைக்கும் போது நன்மை தீமையை பற்றி நீ கவலை கொள்ளாதே. மிக சிறப்பான எதிர்காலம் உனக்காக உள்ளது. எதற்காக வீண் சோகம்? எல்லாம் இனி மாறும். வெற்றி எனும் தோல்வி எனும் இழப்பை பெற்று தான் ஆக வேண்டும். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பித்து விட்டது. இன்று உன்னை ஏளனம் செய்பவர்கள் நீ அடுத்து செல்லும் உயரம் அறியாதவர்கள். உன் விதியை இப்படித்தான் என்று சொல்பவர்களுக்கு சத்தம் போட்டு சொல். என்னிடம் இருப்பது என் அப்பன் சேர்மன் அருணாச்சல சுவாமி என்று. விதியையும் மாற்றுவேன், உன்னை புகழின் உச்சிக்கு கொண்டு செல்வேன். நீ எப்போதும் கலங்காதிரு. சிதறும் உன் எண்ணங்களை உன் அப்பனாகிய என் மீது திணி. உன் சிந்தனை தெளிவாகும். நீ சேர்மனின் பிள்ளை. உன் மனம் வருத்தம் அடையும்போது உன் அப்பனாகிய என்னை மனதார நினைத்து கொள். ஒரு சித்தர் இறைவன் இடம் ஒரு பதில் கேட்டார். காசு இல்லாத பக்தனுக்கு தூரத்திலும் காசு உள்ள மனிதனுக்கு பக்கத்திலும் காட்சியளிக்கின்றாயே இறைவா, இது என்ன நியாயம் என்று கேட்டார். அதற்கோ கலகலவென சிரித்தார் இறைவன். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை என்றேன், நீங்க வணங்கவில்லை. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்றேன், நீங்கள் கேட்கவில்லை. நான் தூணிலும் இருப்பேன் துரும்பிலும் இருப்பேன் என்று சொன்னேன், நீங்க நம்பவில்லை. ஏழைக்கு உதவுங்கள், அதுவே நீங்கள் எனக்கு செய்யும் பூஜை என்றேன், நீங்க செய்யவில்லை. எனக்கான இடத்தை, எனக்கான நேரத்தை, எனக்கான விழாக்களை, என்னை வணங்கும் முறையை எல்லாம் நீங்களே முடிவு செய்தீர்கள். இப்போது என்னை காட்சி பொருள் ஆக்கி விட்டு என்னிடமே கேள்வி கேட்பது என்னை நியாயம் என்று கேட்டால் இறைவன். உனக்கு கிடைத்த இந்த வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கை இன்னொரு வாழ்க்கையை தருவதில்லை. எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிடு. நிகழ்காலத்தில் நடப்பது எண்ணி கவனம் செலுத்து. நிகழ்காலத்தில் நீ என்ன செய்கின்றாய் என்பதை பொறுத்துதான் உன் எதிர்காலம் அமையும். மனிதா, நீ வைரமாக இருந்தால் கூட நீ தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் நீ கூழாங்கல் தான். நீ கூழாங்கல்லாகவே இருந்தாலும் தகுதி உள்ளவர் கையில் கிடைத்தால் நீ வைரக்கல் தான். உன் மதிப்பு உன்னை மட்டுமே சார்ந்தது அல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்தது. ஒருபோதும் நீ சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத போது தான் பல எதிர்பார்ப்புகளை கொண்டு வரும்.
ஒருவரின் வசதியோ பணமோ அறிவோ அவரை உயர்த்தி விடுவதில்லை. ஒருவரின் நற்செயல்களே அவர்களின் வாழ்க்கையை உயர்த்தி வைக்கும். எப்போதும் நல்லதையே சிந்தனை செய்யுங்கள். நீங்களும் வாழ்க்கையில் உயர்வடைவீர்கள். ஓம் சேர்மா ஓம் சேர்மா ஓம் ஓம் சேர்மா.